வணக்கம். சென்னை சேப்பாக்கம் சிவானந்தா சாலையில் தமிழ்நாடு மருத்துவர் சமுதாய பேரவை, தமிழ்நாடு முடித்திருத்தும் அழகு கலை மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நல சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. மாநில கௌரவ தலைவர் எம். முருகன், மாநில துணைத் தலைவர் எம். சிங்காரம் ஆகியோர் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டு போராட்டத்தை துவக்கி வைத்தனர். மாநில தலைவர் வெங்கிரு பழனி அவர்கள் தலைமை உரை ஆற்றினார். பாஜக மாநில துணைத் தலைவர் கராத்தே ஆர். தியாகராஜன், மாவட்ட தலைவர் கிரி ஆகியோர் தமிழ்நாடு மருத்துவ சமுதாய மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக உரையாற்றினார். தொடர்ந்து பேசிய மாநில தலைவர் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: மற்ற மாநிலங்களில் உள்ளது போல் மருத்துவ சமுதாயத்தில் உள்ள உட்பிரிவுகளுக்கு சேர்த்து PCR சட்ட பாதுகாப்பு வேண்டும். கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு போட்டியாக தொழிலில் முன்னேற அரசு அழகு கலை தொழில் கல்வி மற்றும் மானியத்துடன் கூடிய கடன் உதவி வழங்க வேண்டும். அதேபோல் கோவில்களில் பணியாற்றும் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அரசு பணியாளர்களாக நியமிக்க வேண்டும். பாரம்பரிய மருத்துவரான எங்கள் மருத்துவ சமுதாயத்தில் படித்த பெண்களுக்கு அரசு மருத்துவமனையில் செவிலியர் பதவியில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று கூறினார்.
எங்களுடைய ஒரே நோக்கம், இன்று பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனியாக நுழைந்து இந்த முடிதிருத்தும் தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்துக் கொண்டிருக்கிறது. அந்த கொரோனாவில் கூட நாங்கள் வாழ்ந்து விட்டோம். ஆனால் இந்த இருக்கக்கூடிய இந்த கம்பெனியுடைய இந்த கலாச்சாரத்தில் மிக மிக கேவலமாக ஒரு 5 ஸ்டார் ரேஞ்சுக்கு ஒரு பெரிய கடையை திறந்து விட்டு ஒரு பிளாட்பாரத்தில் ஒரு இட்லி கடை விற்கும் அல்லவா கழுவி, அதற்கு ஈக்குவலாக இவர்கள் இந்த ரேட்டை வாங்குவது என்பது மிக ஒரு வேதனையாக இருக்கிறது. எங்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்துக் கொண்டிருக்கிற இவர்கள் திருந்த வேண்டும். அவர்கள் திருந்துவதற்கு இந்த அரசு ஒரு முழு கவனத்தை செலுத்தி ஒரு இங்கே வாங்கக்கூடிய கூலியை ஒரு சரியான முறையிலே அரசாங்கமே வெளிப்படுத்தினால் கூட எங்களுக்கு மிக மனமகிழ்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் அதிகமான கருப்பு பணமும் கருப்பு மனமும் கொண்டவர்களாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால் எங்களால் அவர்களிடையே போராட முடியவில்லை. ஏன்னா பணம் படைத்தவனுடைய விஷயம் என்பது அனைவருக்குமே தெரியும். அவர்கள் எவ்வகையிலும் அந்த பணத்தை கொண்டு பாய்ச்சுவார்கள். பணம் பாதாளம் வரையில் பாயும் என்பது பழைய ஒரு பழமொழியாக இருந்தாலும் கூட இன்று கூட அது நடந்து கொண்டிருக்கிறது. பணம் இருந்தால் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என்கின்ற ஒரு நோக்கத்திலே இன்று இருக்கக்கூடிய இந்த கம்பெனிகளை ஒரு வரமுறைப்படுத்த வேண்டியது அரசினுடைய ஒரு கடமை. ஒரு மீனவர்கள் கூட அவர்கள் மூன்று விதமான ஒரு வலைகள் இருக்கும்.
பெரிய பெரிய கப்பலில் போய் மீன் பிடிப்பார்கள், அது ஒரு வகையான மீன்பிடி. அடுத்தது நடுக்கடலிலே மீன் பிடிப்பார்கள், அது ஒரு வகையான வலை. கரை ஓரங்களிலே பிடிப்பார்கள் மீனவர்கள், அது ஒரு வகையான ஒரு வலை. ஆகவே ஒரு வசதி படைத்தவர்கள் ஒரு கடையை ஆரம்பிக்கும் போது அதற்கேற்ற ஒரு நிர்ணயத்தை ஏற்படுத்தி ஏழை மக்களினுடைய வாழ்வாதாரம் அழிக்காத வரையிலே எந்த கம்பெனியாக இருந்தாலும் போய் அந்த கம்பெனிகள் வருவதற்கு நாங்கள் எந்த வகையிலும் நாங்கள் தடையாக இல்லை. ஏனென்றால் அனைவரும் தொழில் செய்யலாம், எங்கு வேணாலும் வாழலாம் என்கின்ற ஒரு நியதி இருக்கின்ற ஒரு காரணத்தினால் அனைவரும் வாழலாம். வாழ விடு, எங்களை வாழ விடு. நாங்கள் இங்கே பரம்பரையாக இதே இந்த தொழிலை தவிர வேறொன்றும் எங்களுக்கு தெரியாது. ஆகவே இதற்கு எங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் தராமல் எங்கிருந்தோ வந்தவர்கள் அவர்கள் எங்களை அழிப்பதற்கு இந்த அரசு உறுதுணையாக இருக்கிறது போலதான் எங்களுக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் வாழ்வாதாரம் என்பது ஏழைக்கும் எளியவர்களுக்கும் அனைவருக்கும் சமமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த அரசு வரும்போதே சொல்லியிருக்கிறது எல்லாருக்குமான அரசு என்று இந்த திராவிட அரசு சொல்லியிருக்கிறது. எல்லாருக்குமான அரசு என்றால் யாருக்கான அரசு? பணம் இருக்கிறவனுக்காக அரசா, பணம் இல்லாதவனுக்காக அரசா? இன்று ஏழ்மையில இருக்கக்கூடிய இந்த மருத்துவ சமுதாயம் என்பது இந்த கட்சிகளுக்கு அனைத்தும் தெரியும். திராவிடத்தினுடைய கட்சிகளை வளர்த்தது இந்த சலூன்கள் தான். இந்த திராவிட முன்னேற்றத்துடைய இளைஞரணி வளர்ந்ததே இந்த சலூன்களை தான். ஆனால் சலூன்கள் மட்டும் காணாமல் போகிறது, கட்சிகள் மட்டும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. எங்கள் வாழ்வாதார வயிற்றிலை அடித்துவிட்டு யாரும் வாழ முடியாது என்பதை அனைத்து அரசியல்வாதிகளும் தெரிந்து கொள்ள வேண்டும், அதிகாரிகளும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால் இன்று இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய கையிலே தான் இந்த தொழிலுடைய பொருளாதாரம் இருக்கிறது. அவர்கள் தான் பல கடைகளை பினாமியாக இருந்து திறந்து வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் நாங்கள் கேட்கும் போது அவர் ஆரம்பித்த கடை, இவர் ஆரம்பித்த கடை இந்த அரசியல்வாதிகளுடைய பின்னணியில் இருக்கிறது. நாங்கள் எல்லாம் ஒரு பெரிய ரவுடியினுடைய மகன், நான் வைத்திருக்கிறேன் இந்த கடை என்று எங்களை மிரட்டுகிறார்கள். நாங்கள் ஏழ்மையானவர்கள். எங்களுடைய செயல் என்பது மிகவும் நேர்மையானது. மக்களோடு மக்களாக மக்களுடைய வளர்ச்சிக்காகவே இருக்கக்கூடிய இந்த முடிதிருத்தும் தொழிலாளிகளை ஒரு போராளியாக நீங்க மாற்றிவிட வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். ஏனென்றால் பசித்தவன் விடமாட்டான், அதுதான் வரலாறு. ஆகவே எங்களுடைய பசியை போக்குவதுதான் அரசினுடைய கடமை. இதற்கு ஒரு நேர்மையான முறையிலே, ஒரு நியாயமான முறையிலே அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் திராவிட கட்சிகள் வளர்ந்தது வளர்ந்தது என்று சொல்லுகிறதாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே நீங்கள் வந்த எங்களுக்கு அந்த PCR act என்னக்கூடிய சட்ட பாதுகாப்பு சாதி ரீதியாக எங்களுக்கு மிக கொடுமைகள் இருக்கிறது. வாழும் இடங்களில் எங்கே நாங்கள் வாழ்கிறோமோ சாதியால் ஒதுக்கி தள்ளப்பட்டுள்ளோம். ஆகவே PCR act என்பதை விரிவுபடுத்தி இந்த சமுதாயத்திற்கும் அந்த ஆக்டை தர வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அது மட்டுமல்ல, விழுக்காடுகள், நாங்கள் ஒரு நொண்டி ஓடுவதற்கும் சாதாரண ஆள் ஓடுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. எங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்வாதாரம் அழிந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு இடஒதுக்கீடை தர வேண்டும். இப்ப இந்த அரசு தரவில்லை என்றால் எந்த அரசு தெரியும்? ஆகவே இது சரியான ஒரு வாய்ப்பாக எங்கள் நம்ம இப்ப இருக்கக்கூடிய அரசு கூர்ந்து பார்த்து இந்த சமுதாய மக்களுடைய எண்ணங்களை எடுத்து செயல்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த உண்ணாவிரத போராட்டத்தினை தென்சென்னை மாவட்ட தலைவர் எம். கே. முரளி, செயலாளர் ஆர். முரளி, பொருளாளர் எஸ். பாஸ்கர் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் தென்சென்னை மாவட்ட நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.